பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய எம் தாய் தமிழம் செந்தமிழ் மொழிக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் தலைப்பிற்குள் நுழைகிறேன். நம் வாழ்க்கையில் சிறு சேமிப்பு என்பது மிக அவசிய ஒன்றாகும். அதை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சேயாஷ்னா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஓரறிவு எறும்பிற்கு சேமிப்புதான் வாழ்க்கை. ஆறறிவு மனிதனுக்கு சேமித்தால்தான் வாழ்க்கை. சேமித்துப்பார், சிக்கனம் தன்னால் தோன்றும், உன் வாழ்வு வளம் பெறும். சிக்கனம் என்பது வீட்டை காக்கும், சேமிப்பென்பது நாட்டை காக்கும். சிக்கனமும் சேமிப்பும் நம் வாழ்க்கையின் முக்கிய அம்சங்களாகும். அவற்றை நாம் கடைபிடிக்க வேண்டியது மிக அவசியமாகும். சிறுதுளி பெருவெள்ளம் என்ற பழமொழி சிறு சேமிப்பின் முக்கியத்துவத்தினை கூறுகிறது. பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்பது வள்ளுவர் வாக்கு. சிறு சேமிப்பு நம்முடைய மற்றும் எதிர்கால சந்ததியின் சிறப்பான வாழ் வாழ்விற்கு வழிசமைக்கும். சிறுக கட்டி பெருகவாள் என்ற பழமொழிக்கு ஏற்ப பணத்தை நாம் சிறுக சிறுக சேமித்து பழகினால் அது நம் எதிர்கால தேவைக்கு பயன்படும். இன்றைய சேமிப்பு நாளைய பாதுகாப்பு. எனவே சேமிக்க தொடங்கு. சிக்கனமும் சேமிப்பும் நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் இரு கருவிகள் ஆகும். சிறு துரும்பு பல்குத்த உதவும் என்பதற்கேற்ப நாம் சேமிக்கும் சிறிய தொகையும் சிறுக சிறுக தேவைகளை நிவர்த்தி செய்யும். சிறுக சிறுக சேமித்து பழகு, அதுதான் வாழ்க்கைக்கு அழகு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.